ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய புத்தாண்டானது கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றிலாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய இறுதி மாதம் நம்ம வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் 2025 வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே பார்த்திங்கன்னா முடிய போகுது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்களால் புத்தாண்டு எப்படி பிறக்க போகுது, உங்களுக்கு என்னென்ன வழிகளில் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே புதிய வருடம் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி தான் கன்னிராசி நேயர்களுக்கும் பல எதிர்பார்ப்புகளோடு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு இருக்கா அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2026 கல்வி, உத்தியோகம், தொழில் இப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். 2026 தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா 2026 இறுதியில் சனி செவ்வாய் வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. அதாவது மருத்துவத்துறையில் ஒரு நல்ல புரட்சி மாற்றம் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல தாங்க விவசாயத்துறையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். 2026 தங்கம் விலை உயர்வு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலநடுக்கம், மழை வெள்ளம் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களும் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஒரு புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா புதிய வருஷம் சமூகத்திலையும் என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும் அப்படின்றதும் வந்து கணித்து சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 2026 மருத்துவத்துறை, விவசாயத்துறையெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி நிலநடுக்கம், மழை வெள்ளம் அப்படின்ற மாதிரி இயற்கை சீற்றங்களும் நிறையவே வந்து நடக்க இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே 2026 மக்கள் தயாராக இருந்துக்கணும் அப்படின்றதான் முன்னாடியே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குஜராத், மும்பை போன்ற நகரங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இமயமலை சுற்றுவட்டார பகுதிகளில் சேதமும் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ள பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து தயாராக எச்சரிக்கையாக இருங்க. உலகளவில் பார்த்தீங்கன்னா இலங்கை மீண்டும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்கும் அப்படின்னு வெளிப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு பல பகுதிகளிலையும் பாதிப்புகள் இருக்கும். பெரிய நோய் பரவும், தலைவர்களுடைய உயிருக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தீவிரவாதிகளுடைய தாக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த 2026 அதிகமாகவே இருக்கும். நடிகர்கள், விளையாட்டுத்துறை பிரபலங்கள் இவங்க எல்லாருமே வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் இது போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க.
ஸோ புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்தந்த துறைகளை சார்ந்து கரெக்டாக திட்டமிட்டு வந்து பிளான் பண்ணி செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது மாதிரி பொதுவாக ஒரு சில விஷயங்கள் இந்த ஆண்டு வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. இதை தொடர்ந்து நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்குமே உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதாவது இந்த ஜூன் மாதம் வரைக்குமே வீட்டில் கோபப்படுறது, ரோஷப்படுறது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ரோஷப்படாமல் இருந்துக்கோங்க. கணவன் மனைவியும் அப்படி தான், இருவருமே வந்து ஓரளவுக்கு விட்டு கொடுத்து இணக்கமாக போகிறது தான் இது நல்லாயிருக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் இது எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. சொல்லப்போனால் ஏற்றங்கள் அதிகமாகவே இருக்கும்னு தான் சொல்லணும். பயணங்களை அதிகமாக நீங்கள் எடுத்துப்பீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பாஸ்போர்ட்டுகளை கூட தயாராக வச்சுக்கோங்க. ஏன்னா வேற்று மதத்தவரால் வேற்று நாட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதுவும் அதிக அளவில் வந்து நல்ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசைகளோடும் கனவுகளோடும் இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் வந்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. 2026 உங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் கடல் கடந்து நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து சிறப்பாக இருக்கும். கடல் கடந்து ஒரு சிலருக்கு தொழில் செய்கிறதுக்கான யோகமும் வந்து ஏற்படும். திருமணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் திருமணத்துக்கான முயற்சிகளை எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்து வரைக்கும் நீங்கள் திருமணம் பற்றின பேச்சுகளை எல்லாம் எடுக்காதீங்க. உறவுகளில் ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பை சந்தித்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மறுமணமும் வந்து சாத்தியமாகும். ஸோ 2026 இரண்டாம் திருமணம் பண்ணணும்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் பண்ணலாம். உங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்ல ஒரு யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இப்படி எல்லா துறைகளிலுமே கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய செல்வாக்கு, அனுகூலம் இப்படியெல்லாம் கிடைக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும். அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். நீங்களும் வந்து அந்த சண்டை சச்சரவுகளை வந்து போய் கலந்துக்காதீங்க, ஈடுபடாதீங்க, ஒதுங்கியே இருங்க, அதுதான் நல்லது. பெரிய அளவில் நீங்கள் பேசப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் அமைதியாகவும் இருக்கணும். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில காரியங்களை உங்களால் வந்து சாதிக்க முடியும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கோபப்படக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது நீங்கள் உங்களுடைய எல்லா விஷயத்துலையுமே வந்து கோபத்தை வந்து குறைக்கணும். பிள்ளைங்க விஷயத்தில் குறிப்பாக ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஜூன் மாதம் வரைக்கும் கோபப்படாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதோடு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா தைரியம், நம்பிக்கை எல்லாமே அதிகமாக இருக்கும். மே 14க்கு அப்புறமா நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஆனால் அடிக்கடி உடல் ரீதியான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும். அலர்ஜி, தோல் பிரச்சனை, பல்வலி, மயக்கம் இது தொடர்பான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா 2026 ரொம்பவே கவனமாக இருக்கணும். 2026 பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்து பிறக்குது. தொழில், வேலை வாய்ப்புகளில் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நாலாவது இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான இடத்துல பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வையும் வந்து பெறுறாங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. உங்களுடைய ஆலோசனைகளானது பலருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்களும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதே போல் இந்த 2026 பிற்பாதியில் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய குரு பகவான் அங்கே போய் உச்ச பலம் வேற பெறாரு. ஸோ உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும். வெளிநாடு போகணும் அப்படின்னு திட்டமிடக்கூடியவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு வந்து அதற்கான பாக்கியம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு பொது விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். குடும்பம், நிதிநிலை இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் சிக்கல்கள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா வந்து பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2026 புத்தாண்டில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே 2026 கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களோட நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது அப்பப்போ ஏற்பட்டு விலகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய முதல்ல, ஆண்டினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு செட்டில் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கேட்ட இடத்துல கடனாக கூட உங்களுக்கு நல்ல ஒரு தொகை கிடைக்கும். நிலுவையில் நின்று போன கடன்களை எல்லாம் கூட நீங்கள் வசூல் பண்ணுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் மற்றும் தங்கம் இதிலெல்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். முதலீடுகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் இருக்குது அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்களும் வந்து கிடைக்கும். ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் இந்த டைமில் ஃபுல்லாகவே வந்து செட்டில் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு நல்ல தருணம் தான் 2026 நல்லபடியாக தான் உங்களுக்கு பிறக்குது. சனி வந்து கண்டக சனியாக இருந்தாலுமே கூட மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடிட்டிங்கு, டேட்டா அனலைசிஸு, மென்பொருள் துறையில் இருக்கக்கூடியவங்க, தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய தனித்திறன்களை வந்து நிறுவனத்தால் வந்து அங்கீகரிக்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அந்த திறமை பார்த்தீங்கன்னா பலருக்கும் அதை வைத்து வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ வந்து உங்களை வீடு தேடி வந்து அந்த வாய்ப்பு வரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில நிறுவனங்களில் பணியாற்றிட்டு இருக்கக்கூடியவங்க பெரிய நிறுவனங்களுக்கு போவீங்க. சின்ன நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு நீங்கள் மாற்றப்படுவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக ஊடகங்கள், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு சரியான ஆண்டாக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல சேலரியில் இன்க்ரிமெண்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த 2026 கலை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா, தொலைக்காட்சி, இசை இது போன்ற கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருவினுடைய சஞ்சாரம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகளை விட கூட்டாக சேர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதற்கான பலன்கள் இன்னும் நிறைய கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் பலரும் சேர்ந்து ஒன்றா செய்யுங்க. நிறைய பேரோட முயற்சி, கூட்டு முயற்சி தான் இந்த டைமில் நல்ல வெற்றிகளை கொடுக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்லேருந்து கல்வி பெற விரும்பக்கூடியவங்களுக்கு முயற்சிகள் கிடைக்கும். ஸோ அதிகப்படியான வேலை, பல சிந்தனைகள் காரணமாக ஒரு சில நேரங்களில் மன அழுத்தம், செரிமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். பலருக்கும் பார்த்திங்கன்னா தூக்கம் சம்பந்தமான சிக்கல்கள் கூட ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் அதையெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு முறைப்படி மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் ஆடு, பசுமாடுகளுக்கெல்லாம் பசுமையான தீவனங்களை வந்து உங்களுடைய கைகளால் வழங்குறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அருகில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா பச்சை நிற வஸ்திரத்தை வந்து தானமாக கொடுங்க. இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் ஏழை எளியவர்கள், பணியாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இப்படி எல்லாருக்குமே உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்துக்கு மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, மேலும் சிறப்பாக இருக்க என்ன மாதிரியான வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமே இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.